Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா kerala story, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். kerala story அப்படின்னதும் உங்களுக்கெல்லாம் கடந்த ஆண்டு இந்தியாவுடைய பல்வேறு மொழிகளில் வெளியான அந்த இஸ்லாமியருக்கு எதிரான வெறுப்புவாத பிரச்சாரம் மேற்கொண்ட அந்த திரைப்படம் தான் ஞாபகம் வந்திருக்கும். ஆனால் இது அதை பற்றினது இல்லை, இது வேற ஒரு விஷயம். முதல்ல அந்த படத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தா தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறதுக்கான அந்த கனெக்டிவிட்டி உங்களுக்கு புரியும். அதனால் அந்த படத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். கேரளாவில் இருக்க இஸ்லாமிய பெண்கள் அவங்க உடன் படிக்கும் சக மாணவிகளை அவங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சு அந்த நபர்கள் மூலமாக அந்த பெண்களை மூளை செலவு செய்து காதல் வலையில் விழ வச்சு அவங்கள ISIS தீவிரவாத இயக்கத்துக்கு அவங்களுடைய தீவிரவாதிகளுடைய பாலியல் இச்சை தீர்ப்பதற்காக இங்கேருந்து பயன்படுத்துகிறாங்க, இங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டை அந்த படமாக எடுத்திருந்தாங்க. அது நீதிமன்றங்கள் போன பிறகு இது வந்து உண்மை படம் கிடையாது, நாங்கள் வந்து கற்பனையாக தான் எடுத்தோம், இதில் வந்து உண்மை இல்லை அப்படின்னு படத்தோட இயக்குனரே ஒத்துக்கிட்டார். ஆனாலும் இந்த விவகாரத்தை அன்னைக்கு வந்து பிரதமர் மோடியே பிரச்சாரத்தில் பயன்படுத்தி ரொம்ப ஒரு மலினமான அரசியலில் ஈடுபட்டார் அப்படிங்கிறது எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அது அத்தோடு முடிஞ்சு போயிடல. இப்போ மக்களவைத் தேர்தலையும் பல்வேறு கிறிஸ்துவ மிஷனரிகளும் கிறிஸ்துவ அமைப்புகளும் இந்த படங்களை இளைஞர்கள்கிட்ட போட்டு காமிச்சு இஸ்லாமிய வெறுப்பை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பாஜக செய்யும் அரசியலுக்கு ஒரு ஆதரவாகவும் அதன் பின்னணியோட இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். இந்த படத்தில் சொல்லப்பட்ட விஷயம் உண்மையா அப்படின்னா இல்லை அப்படின்னு கேரளாவுடைய முதலமைச்சராக இருக்க பினராயி விஜயன் சொல்றாரு. சட்டமன்றத்தில் அவர் இது தொடர்பான விவாதத்துக்கு பதிலளிக்கும் போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கேரளாவிலேருந்து யாரும் ISIS தீவிரவாதிக்கு மதம் மாற்றம் செய்யப்பட்டு போகலை, கேரளாவிலேருந்து ISIS அமைப்புக்கு போனவங்க எல்லாம் இஸ்லாமியர்கள் மட்டும்தான், இந்துக்கள் கிறிஸ்துவர்கள்லாம் வந்து ISISக்கு இங்கேருந்து மதம் மாறி போகல, அவங்க இங்கேருந்து பல்வேறு நாடுகளுக்கு படிக்கிறதுக்காகவோ இல்லை வேலை நிமித்தமாகவோ போய் அங்கே வந்து அங்கேருந்து அவங்களோட சக மாணவர்கள் மூலியமாகவோ சக ஊழியர்கள் மூலியமாகவோ மூளை செலவு செய்யப்பட்டு அங்கே வெளிநாடுகளில் தான் வந்து மத மாற்றத்தில் ஈடுபட்டு போயிருக்காங்க. இந்தியாவிலேருந்து போகும்போது அவங்க அப்படி எந்த எண்ணத்துலையும் போகலை, இந்தியாவிலேருந்து யாரும் அப்படி போகவும் இல்லை அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக விளக்கியிருந்தார். ஆக இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு வெறுப்பு பிரச்சாரம் தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இதையே இப்போ நம்ம பேச வேண்டி இருக்குது அப்படின்னா அண்மையில் கேரளா நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் தான் எது Real Kerala Story அப்படிங்கிறத உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அதனால தான் இந்த வீடியோவை இப்போ நம்ம பேச வேண்டியிருக்கு. கேரளாவில் மச்லிகத் abdul rahim அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார். அவர் வந்து ஆட்டோ டிரைவராக கோழிக்கோடு பக்கத்தில் இருக்க ஃபெரோக்கி பகுதியில் இருந்திருக்கார். அவர் வந்து 2006ஆம் ஆண்டு சவுதியில் டிரைவராக பணிக்கு போயிருக்காரு. ரஹீம் யாருக்கு டிரைவராக போனார் அப்படின்னா அங்கே இருக்க சவுதி பிரஜையான ஒரு பிஸ்னஸ்மேனுக்கு டிரைவராக போயிருக்காரு. அவருடைய பேர் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அல் ஷஹரி. ரஹீமுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா அல் ஷஹரியுடைய மகன் அனாஸ் அப்படிங்கிற பேர் கொண்ட அந்த மகன், மூளை வளர்ச்சி இல்லாத, உடல் வளர்ச்சி இல்லாத அந்த மகனை பார்த்துக்கிறது தான் முக்கியமான கடமையாக இருந்திருக்கு. அவரை கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றது இந்த மாதிரி வேலைகளில் தான் வந்து ரஹீம் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கார். ரஹீமும் அவருடைய வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் வேலைக்கு சேர்ந்த ஒரு மாதத்தில் ரஹீம் வந்து அந்த அனாஸை கூட்டிகிட்டு வெளியே போயிருக்கும் போது ஒரு கட்டத்தில் அந்த அனாஸ் வந்து கொஞ்சம் நார்மலாக இல்லாமல் அப்நார்மலாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய சீற்றத்தை தணிக்கிறதுக்காக வந்து ரஹீம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருடைய கை தவறுதலாக வந்து அனாஸ் தொண்டையில் இணைக்கப்பட்டிருந்த அந்த டியூப்பில் பட்டுருது. அது ஒரு மெடிக்கல் பேஷண்ட்டுங்கனால அவர் உடம்புல வந்து டியூப்கள் மாட்டப்பட்டிருக்குது. அதில் ரஹீமுடைய கை தவறுதலாக தற்செயலாக பட்டுருது. இதனால் வந்து அனாஸ் வந்து மயக்கமடைகிறாரு. பின் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர் உயிரிழந்துறார். இதை வந்து வழக்காக வந்து சவுதியில் இருக்க ரியாத் நீதிமன்றம் வந்து கையில் எடுக்கிறாங்க. அந்த வழக்கில் வந்து ரஹீம் செஞ்சது குற்றம் அப்படின்னு தீர்ப்பளிக்கப்படுது. அதுக்காக அவருக்கு மரண தண்டனையும் விதிக்கப்படுது. பின்னர் அந்த தண்டனை வந்து அந்த நாட்டுடைய மேல் நீதிமன்றங்களால் வந்து நிறுத்தி வைக்கப்படுது. என்னைக்கு இருந்தாலும் தூக்கில் தொங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விரக்தியிலேயே வாழ்க்கையை காலம் தள்ளிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கார் ரஹீம். 2021 தான் வந்து அவருடைய தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்ட பிறகு இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது கேரளாவில் அவருக்கு சட்ட உதவிகள் செய்கிறதுக்காக ஒரு கமிட்டி உருவாக்கப்படுது. இது எப்போ உருவாக்கப்படுதுன்னா 2021 அந்த கமிட்டி வந்து உருவாக்குறாங்க. அவங்க வந்து அவங்களுடைய சட்ட முயற்சிகளை தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில் 2023 abdul rahim கூட வேலை பார்த்த தொழிலாளர்கள், சக ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குடும்பத்துடைய பிரதிநிதிகள் கிட்ட, அல்ஷியாரியுடைய குடும்பத்துடைய பிரதிநிதிகள் கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் அவர் செஞ்சது வந்து தவறுதலாக நடந்த விஷயம்தான், திட்டமிட்டு எதுவும் செய்யலை, இது தற்செயலான ஒன்று, அதனால் இதில் வந்து அவருக்கு ஒரு மன்னிப்பு கொடுங்க, தயவு செஞ்சு நீங்கள் அதை நினச்சிங்கன்னா மனசு வச்சா அவரை வந்து விடுதலை பண்ண முடியும், அவருக்கு கருணை காட்டுங்க அப்படின்னு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. இதை ஏற்றுக்கிட்ட அந்த குடும்பம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் எங்களால் பண்ண முடியும், அதனால் பிளட் மணி அப்படின்னு சொல்கிற தொகையை கொடுத்தா அவரை விடுதலை பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அந்த பிளட் மணியாக எவ்வளோ நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா 15 மில்லியன் சவுதி ரியால் வந்து அவங்க நிர்ணயிக்கிறாங்க. 15 மில்லியன் சவுதி ரியால் அப்படிங்கிறது இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 31 கோடி ரூபாய். இந்த தொகையை கொடுத்தா abdul rahim வந்து விடுதலை செய்யப்படுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது அந்த லீகல் கமிட்டியுடைய சேர்மனாக இருக்கிற சுரேஷ் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இதை வந்து பெரிய தொகையாக இருந்தாலும் எப்படியாவது அந்த பணத்தை வந்து நம்ம வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த உயிரை காப்பாற்றிடலாம், ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்மளால் ஆன எல்லா முயற்சியும் எடுக்கணும் அப்படின்னு ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த நேரம் தான் வந்து ரம்ஜான் வருது. ரம்ஜானில் இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுடைய வழிபாட்டின் ஒரு பகுதியாக வந்து ஜகாத் அப்படிங்கிற கான்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. அதாவது நற்செலவுகளுக்காக நன்கொடையாக கொடுக்கறது, அந்த மாதிரியான கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இந்த தொகையை நம்ம வந்து திரட்டுவதன் மூலியமாக ரஹீமுடைய உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. ஏற்கனவே கேரளாவில் IUML கட்சி வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட க்ரௌட் ஃபண்டிங் பண்ணி நிதி திரட்டியிருந்தாங்க. அப்படிங்கும்போது அதை நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் சுரேஷ் ஈடுபடுறாரு. இதுக்காக ஒரு ஐடி நிறுவனத்துக்கிட்ட உதவியை நாடி அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ஆப்பையும் வந்து டெவலப் பண்ணாங்க. அந்த ஆப்பில் மக்கள் வந்து பணம் செலுத்துவதன் மூலமாக அவங்க வந்து அந்த பணத்தை ஒன்று திரட்டி அது ரஹீமுடைய உயிரை மீட்பதற்காக செலவிடப்படும் அப்படின்னு திட்டமிடுறாங்க. இதுக்காக வந்து 4 வாட்ஸ்அப் குழுக்களை வந்து அந்த கமிட்டி வந்து உருவாக்குது. 1000 பேர் உறுப்பினராக கொண்ட 4 குரூப், ஒவ்வொரு குரூப்லேயும் 1000 பேர் அப்படின்னு 4000 பேர் கொண்ட 4 குரூப்பை வச்சு இவங்க வந்து வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. ரம்ஜான் மாதம் தொடங்கி இந்த பிரச்சனைகள் வந்து போய்கிட்டே இருக்குது. இந்த தொகை வந்து ஒருத்தர் செலுத்துறாரு அப்படின்னா அவருக்கு உடனடியாக அவர் ஃபோனுக்கு வந்து அந்த ரசீது போயிடுது. அது போக யார் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, மாவட்ட வாரியாக எங்கேருந்து கொடுத்துருக்காங்க, எந்த ஊர்லேருந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விவரங்களும், மொத்த தொகையில் எவ்வளோ வரைக்கும் வந்திருக்கு, எவ்வளோ தொகை இன்னும் தேவை, அதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் வெளிப்படைத்தன்மையோட அதில் இருக்கிற மாதிரியான அந்த ஒரு வடிவமைப்பை அந்த ஆப்பில் செஞ்சுருக்காங்க. ரம்ஜானுடைய 5வது நாள், ரம்ஜான் மாதம் நோன்பு துறக்கிற அந்த மாதமுடைய 5வது நாளில் வந்து 5 கோடி ரூபாயாக இருந்த அந்த பிளட் மணி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து 20வது நாளுக்கு மேலே வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ரம்ஜான் மாதத்துடைய 27வது நாள் மட்டும் வந்து கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்காங்க. இதில் அதிகபட்சமாக 9 நிமிஷத்துக்குள்ளே 1 கோடி ரூபாய் வசூல் பண்ணி அவங்க வந்து அந்த வசூல் இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏப்ரல் 12ஆம் தேதி வந்து அந்த 31 கோடி ரூபாய் அவங்களுக்கு தேவையான தொகையை வந்து அவங்க எட்டிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த ஆப்பில் நிதி பெறுவது நிறுத்தப்பட்டுச்சு. எங்களுக்கு தேவையான தொகை கிடைச்சிருச்சு, அதனால் நாங்கள் வந்து போதுமான நிதியை பெற்றுட்டோம், இனிமேல் எங்களுக்கு நிதி வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த கலெக்ஷனையும் எடுத்துட்டாங்க. இதில் அதிகபட்சமாக boby chemmanur அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் வந்து 1 கோடி ரூபாய் கொடுத்துருக்கார். அடுத்தபடியாக கேரளாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிற அந்த தொழிலாளர்களுடைய அவங்க நலனுக்காக இருக்கிற அமைப்பு KMCC அவங்க வந்து ஒரு 1.5 கோடி கொடுத்துருக்காங்க. அது போக அங்கே இருக்க 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கவங்க, அங்கே கிராமப்புற வேலைவாய்ப்பு மாநில அரசு திட்டங்களில் இருக்காங்க, ஆட்டோ டிரைவர்கள், இப்படி எல்லாரும் சேர்ந்து வந்து பெரும் தொகையை கொடுத்து அந்த 31 கோடி ரூபாயை திரட்டியிருக்காங்க. ரூபாய் 10ல் ஆரம்பித்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து இந்த தொகை நீண்டுக்கிட்டே போயிருந்திருக்கு. இதில் கோழிக்கோடு மாவட்டத்தில் அதிக தொகை கிடைச்சிருக்கு. இந்த தொகை வந்து கேரளா மட்டும் இல்லாமல் நாட்டுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெறப்பட்டிருக்குது. அது போக வெளிநாடுகள்லேருந்தும் Qatar, Saudi, United Arab Emirates, Kuwait போன்ற அயல் நாடுகள்லையும் கல்ஃப் கண்ட்ரீஸ்லையும் வந்து இந்த தொகை வசூலிக்கப்பட்டிருக்குது. இந்த தொகையை வந்து இப்போது அவங்க வந்து சவுதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறதுக்கு ரெடியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக சுரேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்களுக்கு தொகை பெருசாக இருந்துச்சு, ஆனாலும் மக்களுடைய நல்ல மனசு வந்து எங்களுக்கு தெரியும், அதனால் நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை வச்சோம். சாதி, மதம், இனம், மொழி கடந்து நாடு எல்லைகளை கடந்து இந்த பணம் வந்து வசூலிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இப்போ அந்த ரஹீமுடைய உயிரை காப்பாற்றுறதுக்கு உறுதுணையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ரஹீமுடைய வழக்கறிஞர்கள் வந்து சவுதியுடைய ரியாத் நீதிமன்றத்தை அணுகி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிளட் மணி அப்படிங்கிற தொகை வந்து வசூலிக்கப்பட்டிருக்கு, அதனால் அதை ஏற்றுக்கிட்டு ரஹீமை எங்கள் கூட அனுப்பிச்சி வச்சிருங்க அப்படிங்கிற விஷயத்துலையும் சட்ட ப்ராசஸ்லையும் இறங்கியிருக்காங்க. அவங்களுடைய அம்மா வந்து 18 வருஷமாக வந்து அவரை பார்க்காம இருக்காங்க, அவங்களுக்காகவாது அந்த ரஹீமை அனுப்பிச்சி வச்சிருங்க அப்படிங்கிற கோரிக்கையை அவங்க வச்சுருக்காங்க. இது தொடர்பாக வந்து ரஹீமுடைய அம்மா ஃபாத்திமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்களுடைய மனிதநேயம் தான் வந்து இதுக்கெல்லாம் காரணம், நான் வந்து 18 வருஷம் கழிச்சு என் பையனை பார்க்க போகிறேன், இதுக்காக உதவி எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. kerala story அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செயற்கையாக கட்டமைச்சு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும் அங்கே இருக்க இந்துக்களுக்கு மத்தியிலையும் ஒரு கலவரத்தையும் வன்முறையும் தூண்டக்கூடிய வகையில் ஒரு படம் இருந்துச்சு. அதுதான் கேரளா ஸ்டோரியா அப்படின்னு கேட்டால் இல்லை. சாதி, இனம், மொழி, மதம் கடந்து எல்லாரும் ஒன்றிணைந்து ரஹீம் அப்படிங்கிற ஒரு இளைஞரை 18 வருஷமாக தூக்கு கயிறை தலைக்கு மேலே தொங்கிட்டு இருந்த ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக ஒரே மாசத்துல 31 கோடி ரூபாய் திரட்டி கொடுத்துருக்காங்க. அந்த தொகை இன்னைக்கு ரஹீமோட உயிரை மீட்டு கொடுக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான கேரளா ஸ்டோரி. மொழி, இனம், மதம் கடந்தது தான் அந்த கேரளா ஸ்டோரி அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணிக்குவோம். மனித நேயத்துக்கு எல்லைகள் கிடையாது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை இந்த கேரளா மக்கள் நிரூபிச்சிருக்காங்க. வெறுப்பு பிரச்சாரங்களுக்கு இடம் கொடுக்காம மனித நேயத்தையும் சகோதரத்தையும் வளர்ப்போம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.